Nepal, our mother, this country gave us birth, nurtured us. But what did it ask in return?
நேபாளையே உலுக்கிய இந்த பள்ளி மாணவனின் பேச்சு மார்ச் மாதம் பேசப்பட்டது. சமூக வலைத்தளத்தில் வைரலாகி பரவி அது அந்த நாட்டு மக்கள் அனைவரையும் விழிக்கச் செய்தது. ஊழல் அரசியல்வாதிகளை கண்டிக்க தொடங்கி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் என்று பாராமல் எல்லா அரசியல்வாதிகளுடைய ஊழல்களையும் அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டி எதிர்த்தார்கள். இப்படியாப்பட்ட நேரத்தில்தான் நேபாளுடைய அரசு சென்ற கிழமை 26 சமூக வலைத்தளங்கள் சார்ந்த ஆப்களை ரத்து செய்தது. இதனுடைய ஒரு பெரும் விளைவாக தான் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட இளைஞர் சமூகம் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து கொந்தளித்து வீதிகளில் இறங்கி போராடி அரச கட்டிடங்கள் பலவற்றையும் தீக்கிரைக்குள்ளாக்கி அந்த இளைஞர்களுடைய சக்தி என்றால் என்ன என்பதை அங்கு எரியக்கூடிய தீச்சுவாலைகளினூடாகவே உலகத்துக்கே காண்பித்து விட்டார்கள். போலீசாரும் இராணுவர்களும் இவர்களுக்கு எதிராக ஈடு கொடுக்க முடியாமல் இறுதியில் போராடிய இளைஞர் அணியை வென்றனர். அதனுடைய விளைவாக தான் அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷர்மா ஒலி உடனடியாக அவருடைய பதவியை ராஜினாமா செய்து ஒதுங்கிக் கொண்டார். ராஜபக்ச ஊழல்வாதிகளை விரட்டுவதற்காக எத்தனை மாத காலமாக நாங்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் நேபாளில் ஒரு சிறுவனுடைய பேச்சு அந்த நாட்டு மக்களை அரச ஊழல்வாதிகளுக்கு எதிராக கொந்தளிக்க செய்துவிட்டது. இத்தனைக்கும் காரணமாக கருதப்படுவது 15 வயதுடைய Avishkar Raut என்று சொல்லக்கூடிய சிறுவனின் உள்ளத்திலிருந்து வந்த சில வார்த்தைகள் தான். நாம் ஊழலை எரிக்கும் தீ, நாம் எதிர்காலத்தின் விளக்கேந்திகள், இளைஞர்கள் மௌனமாக இருக்கக்கூடாது. உடம்பில் மெய் சிலிர்க்க வைக்கும் அந்த ஆவேச பேச்சை முழுமையாக கேளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.
Nepal, our mother, this country gave us birth, nurtured us. But what did it ask in return? Just our honesty, our hard work, our contribution. But what are we doing? We are bounded by the chains of unemployment, fleeing abroad in search of opportunities. We are trapped by the selfish games of political parties. Corruption has woven a web that is extinguishing the light of our futures. Youth, rise! We are the torch bearers of change. If you do not raise our voices, who will? If you do not raise our voices, who will? If you do not build this nation, who will? We are the fire that will burn away the darkness. We are the storm that will sweep away injustice and bring prosperity.